கோவளம் பீச்ல பெரிய மேஜிக் ஷோ இருக்கு, போலாமா?
ஒரே சைக்கிள்ல எப்படி மூணு பேர் போக முடியும்?
வித்யாக்கு ஒரு சைக்கிள் இருந்துச்சுன்னா நம்ம நினைச்சபடி எங்க வேணாலும் போலாம்.
எங்கிட்ட தான் சைக்கிளே இல்லையே.
அதுக்கு நான் ஒரு ஐடியா பண்றேன். எங்க அப்பா கிட்ட சொல்லி இன்னொரு சைக்கிள் வாங்கி தர ஏற்பாடு பண்ணிடுறேன்.
எப்படி?
அதுக்கு ஒரு வழி இருக்கு. என் சைக்கிளை ஒளிச்சு வச்சுட்டு சைக்கிள் காணாம போச்சுன்னு அப்பா கிட்ட சொல்லிடுவோம். அப்பா அப்பா இன்னொரு சைக்கிள் வாங்கி கொடுப்பாரு. அப்ப பழைய சைக்கிள் கடிச்சிருச்சுன்னு சொன்னா ரெண்டு சைக்கிள் ஆச்சு, உனக்கு ஒண்ணு எனக்கு ஒண்ணு.
அப்படியெல்லாம் அப்பா கிட்ட பொய் சொல்லக்கூடாது கண்ணா.
நீ சும்மா இரு, வா போலாம்.
Okay bye.
ம். அப்பா அப்பா, என் சைக்கிளை காணும்பா.
என்னடா? என்னது சைக்கிளை காணுமா?
நேத்து பீச்ல வச்சு விளையாடிட்டு இருந்தேனா, திரும்பி பார்த்தா காணோம்.
ஐயோ, போனா போகுது விடு.
சரி அப்பா, வெளியில போறதுக்கு சைக்கிள் வேணும்பா.
என்னடா அது, இப்பதான் புது சைக்கிள் வாங்கி கொடுத்தேன், அதை தொலைச்சு வந்து நிக்கிற. கொஞ்ச நாளைக்கு சைக்கிள் இல்லாம இரு.
அப்பா, சைக்கிள் இல்லைன்னா கஷ்டம்பா.
அது சரி, நீ சொல்றது நியாயம்தான். உனக்கு நான் ஒரு சைக்கிளுக்கு ஏற்பாடு பண்றேன்.
தேங்க்யூப்பா.
Don't மென்ஷன்ரா. டேய், நீ என் பையன்டா, உனக்கு இல்லாத. தாஜ்மஹால் போட்டோ. என்னடா ஹோம்வொர்க்கா கணக்கா கொண்டு வா, நான் போட்டு தரேன்.
வேண்டாம்ப்பா, நீங்க தப்பு தப்பா போடுவீங்க, நானே போட்டுக்கிறேன்.
ஏண்டா நீ பெரிய கணக்குல புலியோ? கமான், இதுக்கு ஆன்சர் சொல்லு. Two into two into two is equal to what?
Eight.
அதான் இல்ல.
ஐயோ,
சைக்கிள் வந்தாச்சு, சைக்கிள் வந்தாச்சு.
சைக்கிள் வந்தாச்சு, சைக்கிள் வந்தாச்சு.
கண்ணா, சைக்கிள் பாத்தியா?
என்னப்பா இது, ஏன் சைக்கிள் மாதிரியே இருக்கு?
உன் சைக்கிள் தான்டா. உனக்காக வாங்கின சைக்கிள் உன் சைக்கிள் தானே?
அப்பானா அப்பாதான்.
கண்ணானா கண்ணாதான்.
என்னப்பா நசுங்கி இருக்கு?
அது மாடியில இருந்து கொண்டு வரப்ப நசுங்கி இருக்கும்.
மாடியில இருந்தா?
ஆமாண்டா, சைக்கிள் கம்பெனி மாடியில் இருக்கு. வாங்கி கீழே கொண்டு வரும்போது இடிச்சு நசுங்கி இருக்கலாம் இல்லையா?
ஓஹோ, அப்படியா?
அப்படித்தான்.
என்னப்பா இது, சைக்கிள் பழசு மாதிரி இருக்கு.
பழசுதான்டா. அடிச்சோன்னா தெரியுமா, இப்பதான் இறக்கி கொண்டு வரேன் ஷோரூம்ல இருந்து.
எருக்கியா?
கண்ணா, விஷயம் தெரியுமா, போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்கேன். அவங்க நிச்சயமா தொலைஞ்சு போன உன்னுடைய சைக்கிளை கண்டுபிடிச்சிருவாங்க.
போலீசால எப்படி கண்டுபிடிக்க முடியும்? சைக்கிள் தான்.
ஆமா, எப்படி கண்டுபிடிக்க முடியும்?
எப்படி கண்டுபிடிப்பாங்களா? மோப்பம் பிடிக்கிற நாய் வரும், அது கப்புன்னு பிடிக்கும்.
அப்பா
நீ ஏன்டா பயப்படுற? நாய் திருடனு தான்டா பிடிக்கும்.
நான் எப்படி மொட்டை மாடியில ஏறும்?
கயத்து கட்டி இழுப்பாங்க.
அப்பா,
ஏடா அப்பா, ஏய், நீங்க வெளியில பேசிக்கிட்டு இருந்தது, சைக்கிளை கயத்து கட்டி மாடிக்கு ஏத்துனது எல்லாம் எனக்கு தெரியும்டா. ஏண்டா வித்யாவுக்கு சைக்கிள் வேணும்னா எங்கிட்ட கேட்க கூடாது? நான் வாங்கி தர மாட்டேன். நாளைக்கு அவளுக்கு புத்தம் புது லேடிஸ் சைக்கிள் வாங்கி கொடுக்குறேன்டா.
தேங்க்ஸ்பா.
என்னத்த thanks. இத வர்ற, இனிமே என்ன ஏமாத்த நினைக்காத. ஏன்னா நான் உனக்கு அப்பு.
அம்மா வணக்கம்.
வணக்கம், உட்காருங்க.
விளக்கண்ண மறுபடியும் படம் எடுக்க போறாரா?
அப்படியா? என்ன கதை?
பொம்பளை டாஜஹான்.
பொம்பளை டார்ஜகானா? கதை யாரு?
நான் தான்.
வசனம்?
நான் தான்.
டைரக்ஷன்?
நான் தான். எல்லா இளவும் நான் தாவே. கதை சொல்லுதம்பள கேட்டு தொலைவே.
என்ன ட்ரை பண்ற?
கதவை. ஒரு காட்டுல ஒரு ஓனாயி ஒரு பொட்டை குழந்தைய வளர்க்குது. அந்த பொட்டை குழந்தை வளர்ந்து திடீர்னு பெருசாகுது. அதுதான் பொம்பளை டாஜஹான்.
ஓஹோ.
இன்னொரு காட்டுல ஒரு குரங்கு ஒரு பையனை வளர்க்குது. அந்த ஓனாயி பொண்ணுக்கும் இந்த குரங்கு பையனுக்கும் இளவு காதல். கதை எப்படிமா?
தாவி தாவி வருதுங்க.
குரங்கு கதையில சொன்னோம்.
கதை நல்லாதான் இருக்குங்க.
கதை நல்லா இருக்குதா? ஆமா, ஓனாய்க்கு என்ன Dress?
ஓனாய்க்கு எதுக்குவே Dress?
ஹீரோயினுக்கு என்ன Dress?
ஏலாந்த கல்லு கூவே.
லாந்த கல்லு கூவா?
ஓனாய் வளர்க்கிற கதாநாயகிக்கு எதுக்குவே Dress? அதுக்கு லாஜிக் வேணாங்களா?
சசி, அப்போ உனக்கு ட்ரெஸ்ஸே கிடையாதா?
ஐயோ,
அதுக்காக நாங்க சும்மா விட்டுருவோமா? இதுதான் Dress.
ஐயோ, இத வச்சு மூணு படம் எடுக்கலாம்.
வாங்க வாங்க.
இரவு வணக்கம்.
எழுவு வணக்கமா? ஆமா, யார் நீங்க?
நான் ஒரு பட தயாரிப்பாளர். பேரு ஆனா ஊனா ரீனா சண்முக சுந்தர பெருமாள். ஆமா, இளவு வீட்டுல அம்மா இல்லையா?
எந்த அம்மாவை கேக்குறீங்க? என் அம்மாவியா இல்ல என் பையனுக்கு அம்மாவியா?
என்ன இப்படி கேக்குறீங்க? இங்க சுதாங்கிறது யாரு? உங்க அம்மாவா இல்ல உங்க பையனுக்கு அம்மாவா?
அது என் பையனுக்கு அம்மா தான்.
அதாவது இளவு உங்க பொண்டாட்டின்னு சொல்லுங்க. வாம்பளே போய் உட்காருவோம். வாடா.
இதுதான் என் ஒய்ஃப், என் பொண்டாட்டி.
கும்பிடுறதாயி உட்காருங்க, நம்ம வீடு தானே.
உன்னை பார்க்கத்தான் வந்திருக்காங்க. ஆமா, ஏதாவது குடிக்கிறீங்களா?
நான் பகல்ல குடிக்கிறதே இல்ல, ராத்திரில குடிப்பேன். ஆரம்பிச்சா விடிஞ்சிரும்.
நான் கூல் ட்ரிங்க்ஸ் சொன்னேன்.
நாசமா போச்சு. இளவு அதவா சொன்னீங்க? சனியனை கொண்டாட சொல்லுங்க.
கணேசா, கூல் ட்ரிங்க்ஸ் கொண்டா.
இளவு மூணு.
ஏழு மூணு கொண்டா. மூணு கூல் ட்ரிங்க்ஸ் கொண்டு வாப்பா.
இப்ப என்ன படம் எடுக்கிறீங்க?
ஆயிரம் ஆனாலும் நீயே என் பொண்டாட்டி.
என்னங்க
தப்பா எடுத்துக்கிறேன் தம்பி அப்புள்ள, என் படத்தோட பேரு.
என்னங்க இது? படத்தை தான் மோசமா எடுக்கிறீங்க, பேரையாவது கௌரவமா வைக்க கூடாதா? ஆமா, என்ன வேலை எங்க வந்தீங்க?
தம்பியா புள்ள
நல்ல சரக்கா சாப்பிடக்கூடாது.
டிரைவர் வச்சிருந்தான், அவன் சரக்க சாப்பிட்டேன். தம்பியா புள்ள, இந்த உட்கார்ந்துருக்கானே இவன் தான் என் தம்பி.
ஓ,
டெல்லியில கலாச்சார இலாக்காவுல ஒசந்த உத்தியோகம் பாக்குறான். எனவும் உங்களை பாக்கணும்னு சொன்னா கையோட கூட்டியாந்துட்டேன். சொல்லும் பிள்ளை அந்த கல்லு கூவே.
இந்த வருஷம் பாரிஸில் நடக்கிற இந்திய கலாச்சார விழாவுக்கு இந்தியாவிலிருந்து பல கலைஞர்களை அனுப்புறோம். தமிழ்நாட்டில இருந்து நாட்டிய கலையில சிறந்தவங்களை அனுப்புறான்னு யோசனை பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். அதனாலதான் உங்களை கலந்துட்டு போகலான்னு வந்திருக்கோம்.
அவ்வளவுதான். டான்ஸ் ஆட ஆள் வேணும்னு என்ன கேட்டானுங்க. இளவு நான் சும்மா இல்லாம இந்த சினிமாவில ஆடுவாளுகளே, காட்டன் காந்தா, பாலிஸ்டர் பாமா, லைலா லைலா, வில்வெட்டு வனஜா, இவளுக்கு வீட்டு கூட்டி போய் காமிச்சேன். அண்ணாச்சி, இந்த ரெக்கார்ட் டான்ஸ் இளவுலாம் எங்களுக்கு வேணாம், கிராமியமா வேணும்னு கேட்டாங்க. அதான் உங்க வீட்டு கூட்டியாந்துட்டேன். இலை சவத்து மோதி சொல்லும்ல.
உங்களை பத்தி நாங்க நிறைய கேள்விப்பட்டிருக்கோம். அதனால உங்க சிஷ்யர்களை யாரையாவது செலக்ட் பண்ணலாம்னு வந்திருக்கோம்.
என்கிட்ட நிறைய பேர் டான்ஸ் கத்துக்கிறாங்க. அதுல வித்யான்னு ஒரு ஸ்டூடெண்ட் ரொம்ப நல்லா ஆடுவா. பரதநாட்டியம், ஃபோக் எல்லாத்துலயுமே அவ திறமைசாலி. அவ ஆடின ஒரு ஃபோக் டான்ஸ வீடியோல டேப் பண்ணி வச்சிருக்கேன், பாருங்களேன்.
குட், ரொம்ப நல்லா இருக்கு. நான் இந்த பொண்ணை பத்தி மேல்மட்ட குழுவுக்கு சிபாரிசு பண்றேன். அவங்க வந்து பார்த்து முடிவு பண்ணுவாங்க.
இளவு நல்லா இரு. அப்ப நாங்க போயிட்டு வர்றோம். அப்புறம்
போயிட்டு எழவு நல்ல செய்தியோட வாங்க.
என்னங்க இது, நல்ல காரியத்துக்கு வந்திருக்கோம், எப்ப பார்த்தாலும் இளவு இளவுன்னுகிட்டு சுத்த புரியாத மனுஷன். ஏய் இளவு வாவே.
அடடே, வாங்க வாங்க வாங்க. தங்கச்சி கேசாலின் பேப்பர்ல கிசு கிசு போட்டாலும் போட்டோம், எல்லாரும் தங்கச்சி பார்க்க வரீங்களே. உங்களுக்கு தான் எவ்வளவு பெரிய மனசு.
இருக்கட்டும் இருக்கட்டும். என்னவே சவிக்கமா?
நல்லா இருக்கேங்க.
ஏவே ஒரு முக்கியமான விஷயம் இல்ல, நம்ம ஓனாய் படத்தை கைவிட்டல.
என்ன விஷயம்? ஏன் ஓனாய் கையை கடிச்சிருச்சா?
அட சொல்றத கேளுவே.
வே
ஹீரோனியோட ஓனாய்க்கு ஏன் ட்ரெஸ் இல்லன்னு ஜெஞ்சார் போர்டுல கேட்பாங்களாம்.
ஜெஞ்சியார் போர்டா?
ஆமாவே, நம்ம ஜெஞ்சார் போர்டு.
ஓ
அதனாலதான் வேற படம் எடுக்க முடிவு பண்ணிட்டவே.
ஓ, அதான் அட்வான்ஸ் கொடுக்கல. எவ்வளவு பவுன்?
சங்கிலிய விடுவே, ஏய் பைய குடுவே, இல்ல அந்த கல்லு கூவே,
ஓ பைய கேட்ட. ஏ வாவே. ஆமா, புது படத்துக்கு என்ன பேரு?
தலையில துண்டு.
தலையில துண்டா?
ஆமாவே,
நல்ல டைட்டில். தங்கச்சிக்கு என்ன வேஷம்? தலையா துண்டா?
உன் தங்கச்சி ஹீரோனியா போட்டா இளவு ஏன் தலையில தாவே துண்டு.
இருந்தா என்ன, இத்தனை நாளா தோல்ல துண்டு இருந்தது, இன்னும் அரை அடி மேல தலையில துண்டு, ஒரு வளர்ச்சி தானே.
ஏவே நான் சொல்றத பொறுமையா கேக்குறியா இல்ல இங்க விஷம் குடிச்சு சாகட்டுமா?
ஐயோ, ஏன் அனாவசியமா விஷம் குடிச்சு சாவறீங்க? நீங்க எடுத்த படத்தை ஒரு தடவை பாருங்க, போயிடுவீங்க.
ஐயோ ஐயோ ஐயோ, ஏன் நான் வரப்பட்ட நேரமே சரியில்லை.
ஏன் என்னாச்சு?
நான் வர்றவே.
வந்திருக்கீங்க, விட்டுருவோமா? கூர்க்கா கதவு இல்ல.
கையில
வித்யா வா வா வா. வித்யா
தம்பியாவே சொல்லுவே, இளவு அவ முகம், இளவு அவ பார்வை, இளவு வேச்சு, இளவு இதெல்லாம் பார்க்கும் போது இவ ஒரு அகில இந்திய நட்சத்திரமா ஆயிருவாவே.
எழவு அப்படியா?
என்ன கொப்படியா மனுஷன் சொல்லுதான் புள்ள. வே எப்படியாவது நடிக்க சம்மதிக்க வச்சிருவேன்.
நீங்க கவலையே படாதீங்க, வித்யா நம்ம பொண்ணு, புதுசு இல்லையா?
என்ன மிரளுது?
நான் எப்படி சரி சரி அது ஒன் வே அப்படிதான் சொல்லும்.
அட என்னவே இது?
இந்த வித்யா இல்லாட்ட எவ்வளவு நல்ல பொண்ணுங்கள்லாம் இருக்கு. கோடம்பாக்கம் கோகிலா எப்படி?
அட வேணாவே, அட வேணாவே, அவன் ஒன்னே பாப்பா.
வடபழனி வனஜா, தென்காசி பாப்பா, அதான் போட சொல்றேன்.
ஐயோ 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 ஐயோ, இன்னொரு தடவை ஏதாவது சொன்ன அட போயிட்டாவே.